வணக்கம். நம்ம முன்னோர்கள் ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு காரணத்தினால தான் பேர் வச்சிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முடக்கறுத்தான் கீரை. முடக்கி போடும் வலியை அறுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கனால தான் முடக்கறுத்தான் கீரை அப்படின்னு பேர் வந்தது. பொதுவாக இந்த முடக்கறுத்தான் கீரையை மூட்டு வலி இருக்கவங்க யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இது மூட்டு வலி மட்டும் இல்லாமல் கழுத்து வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, உடல் வலி, இந்த மாதிரி வலி சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த முடக்கறுத்தான் கீரை நல்ல பலனை தருது. குறிப்பாக கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய மூட்டு வலியில ஒரு விதமான வகை. இதுல யூரிக் ஆசிட்டோட அளவு அதிகமாக இருக்கும். இந்த யூரிக் ஆசிட்டோட அளவை நம்ம சிறுநீர் மூலியமா இது வெளியேற்றுது. அதே மாதிரி ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய மூட்டு வாதத்துல RH ஃபேக்டரோட அளவு அதிகமாக இருக்கும். இந்த RH ஃபேக்டரோட அளவையும் இது குறைக்குது. இந்த முடக்கறுத்தான் கீரையை வலியுள்ள இடத்துல நல்லெண்ணெயில போட்டு காய்ச்சி தேய்ச்சிட்டு வரும்போது வலியை குறைக்குது. வாரத்துக்கு 2லிருந்து ஒரு 3 முறை இந்த முடக்கறுத்தான் கீரையை ஒரு துவையல் மாதிரி செஞ்சோ, இல்லை சூப் மாதிரி செஞ்சோ, இல்லை அடை மாதிரி செஞ்சோ நம்ம எடுத்துட்டு வரலாம். குறிப்பாக பெண்களுக்கு முடியுதிர்தல் பிரச்சனை இருக்கவங்க இந்த முடக்கறுத்தான் கீரையை எண்ணெயில போட்டு காய்ச்சி ஹேர் ஆயில் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா முடி கொட்டுதல் பிரச்சனை குறையும்.